கனடாவின் ரொரன்ரோவில் முதியவர்களை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்ட பெண் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். பேரப்பிள்ளைகளுக்கு ஆபத்து என்று கூறி இந்த பெண் முதியவர்களிடம் மோசடி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றில் வங்கி அட்டையினை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறி முதியவர்களிடம் வங்கி அட்டை விவரங்களை பெற்றுக்கொண்டு பணத்தை மோசடி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்தேக நபரின் புகைப்படம் ஒன்றையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். குறித்த பெண் சுமார் 30 வயது மதிக்கத்தக்கவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த பெண் தொடர்பிலான ஏதேனும் தகவல்கள் இருந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. குறித்த பெண் மேலும் பலரை ஏமாற்றியிருக்கக்கூடும் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் முதியவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் பிணை வழங்குவதற்கு இவ்வாறு வங்கியிலிருந்து வேறொரு நபரிடம் பணம் செலுத்த வேண்டியது அவசியம் இல்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கனடாவில் முதியவர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் அடிக்கடி பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.